வணக்கம் நண்பர்களே, உலகம் முழுவதும் தமிழ் மக்களின் இதயத்தில் நிறைந்த தெய்வம் முருகப்பெருமான். இன்றைய காணொளியில் நாம் முருகனின் ஆறு படைவீடுகளின் அதிசய வரலாற்றைக் காணப்போகிறோம். சூரபத்மன் எனும் அசுரன் உலகை துன்புறுத்திய போது தேவங்கள் சிவனை வேண்டினர், எங்களைக் காப்பாற்ற தெய்வ வீரர் பிறக்கட்டும். அப்போது சிவனின் தீப்பொறி கங்கையின் வழியாக சரவணப்போயில் வந்து ஆறு குழந்தைகளாக பிறந்தது. பார்வதி அவைகளை ஒன்றாக்கி ஆறுமுகன் ஆனார். தெய்வம் உருவானது மனித குலம் காக்க. முருகனின் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இது மதுரைக்கு அருகே அமைந்துள்ளது. சூரபத்மனை வென்றபின் தேவர்கள் மகிழ்ந்தனர். அப்போது இந்திரன் தன் மகள் தேவசேனையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தான். அந்த தெய்வீக திருமணம் நடந்தது திருப்பரங்குன்றத்தில்.
Om Saravana Bhava Devasena சமேத சுப்பிரமணியாய நமः.
இதனால் இங்கு முருகன் கல்யாண சுப்பிரமணியர் என அருள் புரிகிறார்.
சரவண பவ தேவசேன சமேத சுப்பிரமணியாய நமः.
இந்த ஆலயம் அன்பின் தத்துவத்தை உணர்த்தும் இடம். முருகனின் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். இது தூத்துக்குடி கடற்கரையில் அமைந்துள்ளது. இங்கேதான் சூரபத்மனை எதிர்த்து முருகன் யுத்தம் செய்தார். தன் வேலின் அருளால் அசுரனை வென்று அவனை மயிலும் சேவலுமாக மாற்றினார். அவனை அழிக்காமல் அருளால் மாற்றினார். அதுவே திருச்செந்தூரின் மகிமை. இந்த ஆலயம் அருள் கலந்த வீரத்தின் தத்துவத்தை உணர்த்துமிடம். முருகனின் மூன்றாவது படைவீடு பழனி. இது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. ஞானபழம் யாருக்கு என்று சண்டை வந்தபோது விநாயகர் தந்தை தாயைச் சுற்றினார். முருகன் உலகைச் சுற்றினார். விநாயகரே பழம் பெற்றார். கோபம் கொண்ட முருகன் பழம் வேண்டாம் என மலையில் தங்கி தவம் செய்தார். தண்டாயுதபாணி என்ற பெயருடன் நிற்கிறார். இந்த ஆலயம் தியாகத்தின் தத்துவத்தை உணர்த்தும் இடம். முருகனின் நான்காவது படைவீடு சுவாமிமலை. இது காவிரி கரையில் அமைந்துள்ளது. ஒருநாள் சிவபெருமான் ஓம் என்ற மந்திரத்தின் பொருள் என்ன என கேட்டார். அப்போது முருகன் தந்தைக்கே குருவாகக் கொண்டு உபதேசித்தார். அதனால் அவர் சுவாமிநாதர் என அழைக்கப்பட்டார். ஞானம் அனைத்தையும் தாண்டும் ஒளி. அந்த ஒளி விளக்கும் தலம் சுவாமிமலை. இந்த ஆலயம் ஞானத்தின் தத்துவத்தை உணர்த்துமிடம். முருகனின் ஐந்தாவது படைவீடு திருத்தாணி. இது சென்னைக்கு அருகே அமைந்துள்ளது. சூரசம்ஹாரத்திற்குப் பின் முருகனின் மனம் அமைதியை நாடியது. அவர் இந்த மலையில் தங்கி தியானம் செய்தார். இங்கு அவர் சாந்தி தந்தவன் என வழிபடப்படுகிறார். யுத்தம் முடிந்த பின் அமைதி, கோபம் முடிந்த பின் கருணை. அதுவே திருத்தாணி முருகன். இந்த ஆலயம் சாந்தி தத்துவத்தை உணர்த்துமிடம்.
முருகனின் ஆறாவது படை வீடு பழமுதிர்சோலை. இது மதுரைக்கு அருகே அழகர் மலையில் அமைந்துள்ளது. இங்கு முருகன் வள்ளி தேவசேனையுடன் வாழ்கிறார். ஔவையார் பசியால் வாடி ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். சிறுவனான முருகப்பெருமான் அவரிடம் சுட்ட பழம் வேண்டுமா அல்லது சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். இது புதிராகத் தோன்றியது. ஔவையார் உணர்ந்தார், இது முருகக் கடவுள் என்று. அதுவே ஞானம் வெளிப்படும் தருணம். இந்த ஆலயம் கருணையின் தத்துவத்தை உணர்த்தும் இடம். இவ்வாறு முருகனின் ஆறு வீடுகளும் ஆறு தத்துவங்களின் வடிவங்கள். திருப்பரங்குன்றம் அன்பு, திருச்செந்தூர் வீரியம், பழனி தியாகம், சுவாமிமலை ஞானம், திருத்தாணி சாந்தி, பழமுதிர்சோலை கருணை. ஆறு முகங்கள். இவை அனைத்தும் ஒரே தெய்வத்தில் ஒன்றிணைந்திருக்கின்றன. நாம் அவர் அருளால் நம் உள்ளத்தில் ஒளி காணலாம். முருகனுக்கு அரோகரா.
வேலன் வருகிறார், சூரனை வெடிக்கிறார், அரோகரா அரோகரா ஆனந்தம் கொடைகிறார். கந்தன் வருகிறார், அஞ்சலை விடைகிறார், சிங்காரம் சுடரே சீற்றம் அடக்கிறார்.